இந்தியாவில் எதிரிகளின் குண்டு வெடிக்காத இடமே இல்லை. அதே சமயத்தில் எல்லா குண்டுவெடிப்புகளையும் நம்மால் தடுத்துவிட முடியாது என்கிறார் ராகுல் காந்தி. கையாலாகத்தனத்தின் உச்சகட்டம் இதைவிட வேறு என்ன இருக்க முடியும்?
It is very difficult to stop every single terrorist attack.
குண்டுவெடிப்புக்குரிய விவரங்களை உளவுத்துறையினரால் சேகரிக்க முடியவில்லை, அது ஒன்றும் தப்பில்லை என்கிறார் முன்னாள் உள்துறை அமைச்சர் ப. சிதம்பரம்.
But there was no intelligence regarding an imminent attack in Mumbai. That is not a failure of the intelligence.
குண்டு வைப்பவர்களை கண்டுபிடிக்கவும் முடியாது, அதை தடுக்கவும் முடியாது. செயலிழந்த அரசின் கரிசனமற்ற போக்கை பொறுப்பற்ற அமைச்சர் வெளிப்படுத்துகிறார். இல்லையென்றால் பயங்கரவாதத்தை தடுக்கும் பொட்டா சட்டத்தை வாபஸ் பெறுவார்களா?
பாராளுமன்றத்தையே தாக்கிய முக்கிய குற்றவாளி அப்சல் குரு. ஆனால் அவனை தூக்கிலிடுவதற்கு காங்கிரஸ்காரர்களுக்கு ரொம்பவும் தயக்கம். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வந்து விடுமாம். காரணம் சொல்கிறார் தில்லி முதல்வர் ஷீலா தீக்ஷித் அவர்கள்.
अंदाजा था कि हो सकता है कि थोड़ा सा लॉ एंड ऑर्डर प्रॉब्लम हो जाए।
குற்றவாளிகளை தண்டிக்க கூட துப்பில்லை என்றால் என்ன பொருள்? இந்த அரசு திராணியற்ற அரசு என்பதைத்தானே இது காட்டுகிறது.
சாதாரண மக்கள் வசிக்கும் பகுதிகளில் தொடர் குண்டுவெடிப்புகளும் பயங்கரவாத தாக்குதல்களும் நடந்ததன் விளைவாக 2014ஆம் ஆண்டில் காங்கிரஸ் கட்சி ஆட்சி இழந்தது. அதன்பின் ஆட்சிக்கு வந்த நரேந்திரமோடி ஆட்சியில் சாதாரண மக்கள் வசிக்கும் பகுதிகளில் எந்த குண்டுவெடிப்பும் பயங்கரவாத தாக்குதல்களும் நடக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கும் கட்சிக்கு உங்கள் ஓட்டா? பயங்கரவாதத்தை வேரறுக்கும் கட்சிக்கு உங்கள் ஓட்டா?